Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காயில் ஒரு சூப்பரான சுவையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றக்கு, வெள்ளை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கு, பிரிஞ்சி ரைஸ் கூட, தேங்காய் பால் சாதத்தை கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. இது நம்ம எப்பயும் செய்கிற கத்திரிக்காய் ரெசிபிலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நீல வாக்குலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்து கூடயே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யும் போது நல்ல சுவையாக இருக்குங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்க்குறேன்னா நீங்கள் தாராளமாக சேர்த்து செஞ்சுக்கலாம். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே இது கூட ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று சேருங்க, போதுமானதாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல பிஞ்சு கத்திரிக்காயாக சேருங்க, நல்ல சுவையாக இருக்கும். கத்திரிக்காய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துனதுக்கப்புறமா நமக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும், இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்குங்க. அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துன மசாலா எல்லாம் அந்த கத்திரிக்காயோடையோ ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நீங்கள் விருப்பப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெயில் இந்த கத்திரிக்காயை வேக வச்சு எடுக்கலாம். இல்லையா நான் காமிச்சிருக்க மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளித்து அந்த தண்ணியிலையும் இந்த கத்திரிக்காயை வேக வச்சு எடுக்கலாம். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கத்திரிக்காய் வேகட்டும். கத்திரிக்காய் வேகிற டைமில் இந்த மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். சீரகம் மிளகும் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிய ஆரம்பிக்கிற டைம்லேயே இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொடி பல் பூண்டு சேர்க்குறதா இருந்தால் ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு தோல் வந்து நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காரத்துக்காக நம்ம சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த மிளகாய் கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. மிளகாய் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. ஒரு லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்து எடுக்கும்போது இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டு வரும். இந்த அளவுக்கு வறுத்தோம்னா போதும். கடைசியாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. கசகசா சேர்த்துட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தேங்காயோட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கும்போது ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் அந்த தேங்காய் கருகுனா கூட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துட்டு கசகசா நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுறலாங்க. பரட்டி விட்டதுக்கப்புறமா இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இது கூட ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்க்கறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் அந்த முந்திரி சேர்த்து செய்யும்போது நல்லா க்ரீமியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் நல்லா கத்திரிக்காய் அப்படியே பூ போல் முக்கால் தட்டத்துக்கு மேலே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. கரண்டி வச்சு ரொம்ப கிளற வேண்டாம், கொலகலன்னு ஆகிடும். அதனால் லைட்டாக மட்டும் அப்படியே கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கசகசா சேர்த்துருக்கிறேன், முந்திரியும் சேர்த்துருக்கிறேன். அதனால் திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் ஆரம்பத்திலேயே நம்ம உப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ, சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இலக்கமாகவும், சப்பாத்தி பூரிக்கு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துனா போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ரொம்ப அதிக நேரம் வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம சேர்த்துன எண்ணெயில் லைட்டாக அப்படியே மேலே பிரிஞ்சு சூப்பரான சுவையான kathirikaai masala ரெடியாக இருக்குங்க. நான் சாதத்துக்கு செய்கிறனால கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு வச்சுருக்கேங்க. இதுவே நீங்கள் சப்பாத்தி பூரிக்கு செய்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா திக்காக மசாலா மாதிரி ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின மல்லியில் தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான சுவையான kathirikaai masala ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kathirikaai masala ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.